ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுப்ரபாதம். துயிலெழுப்புதல். Yenthai Ramanujamuni Kaingarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். திருவாலன் திருப்பதிகளுள் முதல் திருப்பதியான திருவரங்கம் பெரிய கோவில் தொடர்புடைய முக்கியத்துவம் வாய்ந்த 108 இடங்கள்.
கைமான மழகளிற்றை கடல் கிடந்த கருமணியை மைமான மரதகத்தை மறையுரைத்த திருமாலை எம்மான எனக்கென்னுமினியானை பரிகாத்தவம்மானை யான் கண்டது அணிநீர் தென்னரங்கத்தே.
இடம் 10. திருமஞ்சன காவிரி, யாதவ உரியடி ஆஸ்தான மண்டபம். தென்திருக்காவிரியின் முந்தைய பாதையும் ஸ்ரீ கூரநாராயண ஜீயர், ஸ்ரீ முதலியாண்டானின் திருப்பேரனாரும் ஸ்ரீ நம்பெருமாளால் நீர் எமக்கு தோழப்பரன்றோ என்று அழைக்கப்பட்ட பெருமை மிக்கவருமான பச்சை வாரண பெருமாள் என்னும் கந்தாடை தோழப்பர், திருக்குறளப்பனால் கனவில் நியமிக்கப்பட்ட சோழ மன்னன் மூன்றாம் குலோத்துங்கன் ஆகியோரின் கூட்டு முயற்சியால் 1198ஆம் ஆண்டு செழுந்தடம் புனல்சூழ் திருவரங்கத்தின் 7 பிராகாரங்களுக்கும் திருக்குறளப்பன் சந்நிதிக்கும் வெள்ள காலத்தில் ஆபத்து வாராது தென் திருக்காவிரியை சிந்தாமணி கிராமத்து பக்கம் திருப்பி விடுவதற்காக நாணல்கள் நட்டு மல்லடாக்கப்பட்ட பாதையுமான மலட்டாறு என்னும் திருமஞ்சனக் காவிரி. திருமஞ்சன காவிரிக்கு சற்றே வடக்கு பக்கம் பிரதான சாலையின் கிழக்கு பக்கம் மேற்கு நோக்கி அமைந்துள்ள யாதவ உரியடி ஆஸ்தான மண்டபம். ஆவணித்திங்கள் உரியடி உற்சவத்தன்று பிற்பகல் ஸ்ரீகிருஷ்ணனுடன் எழுந்தருள நம்பெருமாள் உபயநாச்சியாருடன் திருச்சிவிகையில் கருவறையிலிருந்து புறப்பாடு கண்டருளி இந்த மண்டபத்திற்கு எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். மாலையில் இந்த மண்டபத்திலிருந்து கிளிமாலையுடன் புறப்பாடு கண்டருளி கலியுகராமன் திருச்சுற்றான சித்திரை வீதிகளில் வலம் வந்து தெற்கு சித்திரை வீதியின் மையத்தை ஒட்டி தென்புறம் அமைந்த ஸ்ரீ பாதாளகிருஷ்ணன் சந்நிதி அருகே உரியடி உற்சவம் கண்டருள்கின்றார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kaingarya Sabhaவில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும், மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயபரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये विश्वावसूनाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे वर्षऋतौ सिंहमासे षष्ट्याम् अस्यां शुभतिथौ भृगुवासरयुक्तायां स्वातीनक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां शुभतिथौ श्रीभगवताज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.